ஹாய் கைஸ், நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முப்பதே நாட்களில் பத்து கிலோ எடையை குறைக்க உதவும் கம்மி பட்ஜெட் டயட் பிளான், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க ஃபேமிலிஸ். வெறும் முப்பது நாட்களில் பத்து கிலோ எடையை குறைக்க உதவும் கம்மி பட்ஜெட் டயட் பிளான், அதை பற்றி நம்ம பார்ப்போமா? வாங்க. வெறும் முப்பது நாட்களில் பத்து கிலோ எடையை குறைக்கலாம் என்றால் யார்தான் இதற்கு விரும்ப மாட்டார்கள்? முப்பது நாட்களில் பத்து கிலோ எடையை குறைப்பது உண்மையில் சாத்தியமா? இதற்கான டயட் பிளான் விவரத்தை பார்க்கலாம். First month diet plan. உடல் எடையை குறைக்க பலர் பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். உடல் எடை குறைக்கும் முயற்சியில் சிலருக்கு மட்டுமே பலன் கிடைக்கிறது, பலருக்கு பலன் கிடைப்பதில்லை. ஏனையோர் உடல் எடை குறைக்கும் முயற்சியிலேயே சோர்வடைந்து உடல் எடை குறைப்பு பயணத்தை கைவிடுவர் கைவிடுகிறார்கள். உடல் எடை குறைப்பதற்கான முக்கிய அறிவுரை என்னவென்றால் விடாமுயற்சி என்பதுதான். எப்போதும் பின்வாங்காமல் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். பலன்களை படிப்படியாக பெறுவதே ஆரோக்கியமான முடிவாக இருக்கும். அதேபோல் அனைத்து அட்வைஸ்களையும் எடுத்துக்கொள்ளாமல் சரியான வழிகளை பின்பற்ற வேண்டியது முக்கியம். முப்பது நாட்களில், அதாவது ஒரு மாதத்தில் பத்து கிலோ எடையை குறைக்க என்ன மாதிரியான டயட் பிளான் பின்பற்ற வேண்டும் என்பது குறித்து எடை குறைப்பு பயிற்சியாளர் அளித்த விளக்கத்தை பார்க்கலாம். திங்கட்கிழமை உணவு முறை. காலை பத்து மணிக்கு இரண்டு துண்டுகள் தானிய ரொட்டி மற்றும் இரண்டு வேக வைத்த முட்டை. மதியம் ஒன்று டு ரெண்டு மணிக்குள் ஒரு சப்பாத்தி, பச்சை பட்டாணி கிரேவி, சாலட், ஒரு கிண்ணம் தயிர். மாலை ஐந்து மணிக்கு ஸ்வீட் கார்ன் சாட். இரவு ஏழு டு எட்டு மணிக்கு நூற்றி ஐம்பது கிராம் கோழி மார்பக இறைச்சி, ஒரு கிண்ணத்தில் காய்கறிகள்.
செவ்வாய்க்கிழமை உணவு முறை. காலை உணவு இரண்டு ராகி தோசை மற்றும் அரை கிண்ணம் சாம்பார். மதிய உணவு நூற்றி ஐம்பது கிராம் பழு பழுப்பு அரிசி, வேக வைத்த காய்கறிகள், தயிர் மூலம் சமைக்கப்பட்ட மீன் கறி. மாலை சிற்றுண்டி இரண்டு பேரீச்சம்பழம், ஐந்து பாதாம். இரவு உணவு ஒரு சப்பாத்தி, நூற்றி ஐம்பது கிராம் இறால் கறி, வறுத்த காய்கறிகள். புதன்கிழமை உணவு முறை. காலை உணவு வறுத்த காய்கறிகளுடன் இரண்டு முட்டை ஆம்லெட். மதிய உணவு ஒரு சப்பாத்தி, சன்னா மசாலா, சாலட் மோர். மாலை சிற்றுண்டி வறுத்த மக்கானா. இரவு உணவு ஒரு கிண்ணம் மூங்கு தால் கிச்சடி, ஒரு பெரிய கிண்ணம் சாலட். வியாழக்கிழமை உணவு முறை. காலை உணவு ஒரு கிண்ணம் நறுக்கப்பட்ட பழங்களுடன் ஓட்ஸ். மதிய உணவு முக்கால் கிண்ணம் சாதம், மீன் குழம்பு, சாலட். மாலை சிற்றுண்டி நூறு கிராம் வறுக்கப்பட்ட சீஸ். இரவு உணவு ஒரு முட்டை ஆம்லெட், வேக வைத்த வைத்த காய்கறிகள். வெள்ளிக்கிழமை உணவு முறை. காலை உணவு இரண்டு சாதம், இட்லி, அரை கிண்ணம் சாம்பார். மதிய உணவு ஒரு சப்பாத்தி, நூற்றி ஐம்பது கிராம் கோழிக்கறி, அரை கிண்ணம் சாலட். மாலை சிற்றுண்டி வேர்க்கடலை சாட் சாட். இரவு உணவு ஒரு கிண்ணத்தில் சிக்கன் சூப் மற்றும் வேக வைத்த புரோக்கோலி. சனிக்கிழமை உணவு முறை. காலை உணவு பச்சை சட்னியுடன் இரண்டு தானிய மாவு ரொட்டி. மதிய உணவு நூற்றி ஐம்பது கிராம் சிக்கன் கறி, ப்ரௌன் ரைஸ், கீரை சாலட். மாலை சிற்றுண்டி வறுத்த பருப்பு. இரவு உணவு ஒரு சப்பாத்தி, தேனும் பருவகால காய்கறி, நூற்றி ஐம்பது கிராம் வறுக்கப்பட்ட மீன். ஞாயிற்றுக்கிழமை உணவு முறை. காலை உணவு சிக்கன் சாண்ட்விச், மதிய உணவு அரை கிண்ணம் சிக்கன் பிரியாணி, காய்கறி சாலட். மாலை சிற்றுண்டி பாலுடன் ஒரு கப் தேநீர் அல்லது காஃபி. இரவு உணவு வறுக்கப்பட்ட சீஸ், டோஃபு கலந்த காய்கறிகளுடன். எடை இழப்புக்கு காலையில் வெறும் வயிற்றில் என்ன குடிக்க வேண்டும்? உடல் எடை இழப்புக்கு பொதுவான உணவு முறையுடன் காலையில் வெறும் வயிற்றில் என்ன குடிக்க வேண்டும் என்பதை என்பதை கவனிப்பதுடன் மிக முக்கியம். தேனுடன் ஒரு கிளாஸ் எலுமிச்சை தண்ணீர், ஒரு கிளாஸ் வேக வைத்த சீரகம் தண்ணீர்.
ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு தேக்கரண்டி ஆப்பிள் சீடர் வினிகர் கலந்து குடிக்கவும். ஆம்லா சாறு குடிப்பது நல்லது. எடை இழப்பில் கவனிக்க வேண்டியவை. எடை இழப்பு செயல்முறை கடினமானதுடன் என்றாலும் முடியாதது என்பது உண்மையல்ல. உடல் எடை இழப்புக்கு உணவு முறை என்பது மிக முக்கியமாகும். அதேபோல் மற்றொரு முக்கியமான விஷயம் உடற்பயிற்சி. உடல் செயல்பாடுகளும் உடல் எடையை குறைக்க பெருமளவு உதவியாக இருக்கும். உடற்பயிற்சி, ஜிம்மில் ஒர்க் அவுட், யோகா போன்றவை செய்வதும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.